ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைமா கண்ணு முழிச்சதுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். நாங்கள் இங்கே இருந்த கொஞ்ச நேரத்துலேயே அந்த புகையிறக்க நாங்கள் வந்துட்டான். அவன்கிட்ட முதல்ல ஹீனா தான் சண்டைக்கு போனான். ஹீனாவை அவன் தூக்கி வீசிட்டான். நானும் சண்டைக்கு போனேன், என்னையும் அடித்து படுக்க வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி டைமோ சொல்கிறான். சரி, ஹீனாவையும் ஹீரோயினையும் எங்கே அப்படின்னு டைமோ கேட்குறான். நான் அவங்கள கிராம தலைவரை பார்க்க அனுப்பியிருக்கேன். அவர்கிட்ட உண்மையை சொல்லவும் அந்த கிராம தலைவரை இந்த ஊருக்குள்ளேருந்து வெளியே அனுப்பவும் நான் அவளை பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். எதுக்காக அப்படின்னு டைமோ கேட்குறான். எனக்கு அந்த ஊர் தலைவர் மேலே தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த கிராம தலைவரை அந்த புகையிறக்கன் ஃபாலோ பண்ணியிருக்கான். நைட் டைமில் ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் சமைச்சு எங்கேயோ எடுத்துகிட்டு போனார், அதையும் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். உடனே முசுகி என்ன சொல்கிறான்னா, அப்படின்னா அந்த பையனை இவர் தான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ டைமோ முசுகி கிட்ட உன்னோட ஆன்ம சக்தியை வச்சு என்னை குணப்படுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன உன்னோட ஆன்ம சக்தியால் ஒருத்தரை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏன்டா வெளியே சொல்லாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு டைமோ கிட்ட முசுக்கி சொல்லும்போது, சரி சரி பரவாயில்ல இப்போ அர்ஜென்ட்டு இப்போ அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அவனே முசுக்கி ஹீரோவை வெளியே போக சொல்கிறான். இப்போ ரெண்டு பேரும் சரியாகி வெளியே வர்றாங்க. அதாவது முசுக்கி டைமோவை சரி பண்ணி வெளியே கூட்டிகிட்டு வரான். முசுக்கி கிட்ட ஹீரோ உன்னோட ஆன்ம சக்தி என்ன அப்படின்னு கேட்குறான். ஆனால் அவன் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஊர் தலைவரோட வீட்டுக்கு வராங்க. அந்த குட்டி பையன் அங்கே இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஹீரோ டைமோ கிட்ட சொல்கிறான், அவர் உங்களை தாக்க ட்ரை பண்ணார் அந்த புகை இறக்கனான உங்களை கொல்ல ட்ரை பண்ணலையே அப்படின்னு கேட்கும்போது முசுக்கி என்ன சொல்கிறான்னா, ஒருவேளை அந்த கோழியோட கழிவுகளை தின்னுதான் அந்த அரக்கன் வாழ்றானோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே ஹீரோ சொல்கிறான், ஃபர்ஸ்ட் அந்த அரக்கன் ஒரு சோல் மாஸ்டராக மனுஷனாக தான் இருந்திருக்கான், அதுக்கப்புறம் தான் ஒரு பீஸ்டாக மாறி இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். சரின்னு இப்போ எல்லாரும் அந்த குட்டி பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போதான் தெரிய வருது இந்த புகையரக்கன் தான் அந்த பையனோட அப்பான்னு. இப்போ எல்லாருக்கும் டவுட்டாக இருக்குது, அது எப்படிப்பா மனுஷனாக இருந்தவன் இப்படி ஒரு அரக்கனாக மாறி இருப்பான் அப்படின்னு. சரின்னு இப்போ அந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு எல்லாரும் அந்த மாய உலகத்துக்குள்ளே போகிறாங்க. அந்த அரக்கனும் முன்னாடி வந்து நிற்கிறான். உடனே டைமோ அவன் அந்த அரக்கனை தாக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக ஜிஜியும் ஹீரோவும் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஹீரோ அந்த அரக்கனை காப்பாற்றுறான். எதுக்காகன்னு தெரியல. அப்படியே ஊர் தலைவரையும் முசுகியும் காமிக்கிறாங்க. அம்மா மற்றவங்களெல்லாம் எங்கே அப்படின்னு ஊர் தலைவர் கேட்கும்போது இவன் சொல்லக்கூடாதுங்கிற விஷயத்த வாய் தவறி உளறிடுறான். உடனே அந்த முசுகிக்கு ஒரு மயக்க மருந்தை கொடுத்துட்டு அந்த ஊர் தலைவரும் அந்த புது உலகத்துக்குள்ளே வராரு. உள்ளே வந்த ஊர் தலைவர் அந்த குட்டி பையனை மட்டும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ ஹீரோ கிட்ட டைமோ கேட்குறான், எதுக்கு நீ அவரை காப்பாற்றுற அப்படின்னு கேட்குறான். உடனே ஹீரோ சொல்கிறான், இங்கே பாரு, நேற்றுமே ஃபஸ்ட்டு ஹிலினா தான் தாக்கியிருக்கா, அதுக்கப்புறம் தான் அந்த அரக்கன் தாக்கியிருக்காரு. இப்போவும் நம்ம தான் முதல்ல தாக்கியிருக்கோம், அதுக்கப்புறம் தான் அவர் தாக்கியிருக்காரு. அப்படின்னா அவர் நம்மக்கிட்ட இருந்து ஏதோ ஹெல்ப் கேட்குறான்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். என்ன சொல்கிற அப்படின்னு ஜிஜி கேட்கும்போது, ஆமாம் நேற்று நானும் ஹீரோயினும் இங்கே வந்தப்போ இந்த புகையரக்கன் அவனோட வீட்டை எனக்கு காமிச்சான் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. இதை ஏன் நீ எங்ககிட்ட முதல்ல சொல்லலை அப்படின்னு டைமோ கேட்கும்போது, எப்படி சொல்கிறது, ஏன்னா வெளியே நிற்கிற அந்த கோழிகள் எல்லாமே ஒரு ஆன்ம சக்தியாக உருவாக்கப்பட்ட கண்காணிக்கிற ஆயுதம் மாதிரி.
என்ன சொல்ல வர எனக்கு புரியல அப்படின்னு டைமோ கேட்கும்போது, இங்கே பாரு, ஒரு ஆன்ம சக்தியால் ஒரு கோழியை தான் உருவாக்க முடியும், இந்த ஊருக்குள்ளே அத்தனை கோழிகள் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படின்னா அந்த ஊருக்குள்ளே இருக்க எல்லாமே சோல் மாஸ்டர் தானா அப்படிங்கிற மாதிரி டைமோ கேட்குறான். இதில் என்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜிஜியும் யோசிச்சுட்டு இருக்கா. இப்போ அப்படியே ஊர் தலைவரை காமிக்கிறாங்க. அந்த குட்டி பையனை அந்த குட்டி பையனோட வீட்டு பக்கத்தில் கூட்டிகிட்டு போகிறான் ஊர் தலைவர். அந்த வீட்டுக்குள்ளே யாராலையுமே போக முடியாத அளவுக்கு அந்த புகையிறக்கன்னு ஒரு சீல் போட்டு வச்சிருக்கான். அவரோட பையனால் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியும். உடனே ஊர் தலைவர் அந்த குட்டி பையனை உள்ளே போக சொல்கிறாரு. அந்த குட்டி பையனும் வீட்டுக்குள்ளே போகிறான். அங்கே ஒரு கோழி மாதிரி ஒரு ஒன்று இருக்குது. இந்த கோழிக்கா இத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முசுக்கி கேட்குறான். உடனே ஹிலினா சொல்கிறா, அது ஒன்றும் சாதாரண கோழி கிடையாது, அது ஒரு ஃபீனிக்ஸ் பறவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதே நேரத்தில் இந்த புகை அரக்கன் ஊருக்குள்ளே போய் ஊர் மக்கள் அத்தனை பேரையும் இந்த புது உலகத்துக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்துடுது. அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்து இந்த மாதிரி உள்ள ஒரு ஃபீனிக்ஸ் பறவை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறா. உடனே இந்த ஊர் தலைவர் சொல்கிறாரு, அது ஒரு நார்மலான ஃபீனிக்ஸ் பறவை கிடையாது, ரொம்ப ஈவில் சக்தி வாய்ந்தது, அதுதான் அந்த குட்டி பையனோட ஆன்ம சக்தி. முன்னொரு காலத்தில் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களோட இனத்துக்கும் சோல் மாஸ்டர் ஆகணுங்கிறது ரொம்ப ஆசை. ஆனால் எங்ககிட்ட சோல் ரிங்கை கலெக்ட் பண்ணுற அந்த சக்தி கிடையாது, அதனால எங்களால் சோல் மாஸ்டர் ஆக முடியல. அப்போ தான் எனக்கு நம்மளோட மக்கள்ல இருந்தோ யாராவது ஒருத்தராவது சோல் மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துச்சு. நான் ஒரு சீரத்தை கண்டுபிடிச்சேன். அதை அந்த பையனோட அப்பா மேலே தடவுனேன். ஆனால் அவரால் அந்த சீரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவரே இப்படி புகை மரக்கனா மா மாறிட்டாரு. ஆனால் இந்த குட்டி பையனால் அதை தாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஊர் தலைவர் சொல்கிறாரு. இதே நேரத்தில் கிராமத்துக்கு வெளியே இருந்து உள்ளே வேவு பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா மாஸ்டர்ஸ், அவங்களால உள்ளே நடக்கிறத பார்க்க முடியல. ஏன்னா இவங்க எல்லாருமே அந்த புது உலகத்தில் இருக்காங்க இல்லையா, அதனால. உடனே ஹெட் மாஸ்டரும் பசங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துச்சோ அப்படின்னு பயந்துக்கிட்டு ஊருக்குள்ளே வர்றாரு. அதே நேரத்தில் அந்த குட்டி பையனும் அந்த ரூமுக்குள்ளே போய் அந்த ஃபீனிக்ஸ் பறவையை தொடுறான். அதோட சோல்ரிங்கும் அந்த பையன்கிட்ட போயிடுது. அதாவது ரெண்டு சோல்ரிங், ஏன்னா இந்த பறவை வந்து ரொம்ப ஸ்பெஷலானது, அதனால ஒரே பறவைக்கிட்டே ரெண்டு சோல்ரிங் அந்த பையனுக்கு கிடச்சிருக்கு. இந்த கிராமத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே சோல் பவர் இருக்கும். ஆனால் அவங்களால சோல் ரிங்கை கலெக்ட் பண்ண முடியாது. இதனால தான் அந்த ஊர் தலைவர் நம்ம எப்படியாவது ஒரு சீரத்தை கண்டுபிடிச்சி அது மூலமாக சோல் ரிங்கை எடுத்து நம்ம ஊர் மக்களையும் சோல் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. இப்போ இந்த ஊர் தலைவர் சொல்கிறான், இப்போ இந்த குட்டி பையனோட சக்தியை நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் உன்னோட அப்பாவை கொல்ல தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே அந்த பையன் செம்ம டென்ஷன் ஆகி அந்த பையன் அப்படியே வந்து அவனோட சக்தியை வெளிக்காமிக்கிறான். அப்படியே நெருப்புல அந்த பையன் எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கான். உடனே டைமோ சண்டைக்கு போகிறான், அவனாலையும் தாக்கு பிடிக்க முடியல. ஹீரோ சண்டைக்கு போகிறான், அவனாலையும் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் டைமோ, ஜிஜி, ஹீரோயின் மூணு பேரும் சேர்ந்து தாக்கி அந்த பையனை கீழே தள்ளுறாங்க. உடனே முசுகி ஊர் தலைவரை பார்த்து என்ன சொன்ன, அவனை யாராலையும் வின் பண்ண முடியாதுன்னு சொன்னியா, நடக்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முறைச்சிட்டு போகிறான். இப்போ அந்த குட்டி பையன் உடம்புக்குள்ளேயே அந்த புகையரக்கனும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். அதோட சக்தி ரொம்ப அதிகமானோடனே அதை கண்ட்ரோல் பண்ணி தாங்க முடியாமல் அந்த பையன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதே நேரத்தில் அந்த உருவான புது உலகமும் அழிஞ்சு போய் நம்ம நார்மலான கிராமமே வந்துடுது. அந்த புகையரக்கன் அந்த பையனோட உடம்புக்குள்ளே போய் பூந்துக்கிறாரு இல்லையா, அதனால இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடந்துருது.
இப்போ அந்த பையனோட கனவுக்குள்ள அவங்க அப்பா அவங்கிட்ட, இங்கே பாருப்பா, என்னோட ஆன்ம சக்தி நான் உனக்காக கொடுத்துருக்கேன், அதனால இனிமே நீ நல்ல பையனாக இருக்கணும், நீ ஒரு பெரிய நல்ல சோல் மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் அப்படியே கண்ணு முன்னாடியே கரைஞ்சி அந்த பையனோட உடம்புக்குள்ளேயே போயிடுறாரு. இங்கே முசுகி என்ன பண்ணுறானா, இந்த பையன் உயிரோட இருக்கானா இல்லையா அப்படிங்கிறத ஒரு குச்சி வச்சுட்டு டெஸ்ட் பண்ண போகிறான். அவன் டப்புன்னு எந்திரிச்சதும் ஐயோ அந்த பையன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு பார்த்தா பதறி அடிச்சு பின்னாடி ஓடி வந்துடுறான். இப்போ அந்த பையன் எந்திரிச்சு எங்கள் அப்பாவை எதுக்கு கொன்ன, நடந்த எல்லாத்தையும் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ஊர் தலைவரை பார்த்து சொல்கிறான். இல்லைப்பா நான் உங்கள் அப்பாவை கொல்லலை. ஆனால் அந்த குட்டி பையன் ஊர் தலைவர் தாக்குறதுக்கு போகிறான். உடனே ஹீரோ அவரோட சக்தியை யூஸ் பண்ணி அந்த ஊர் தலைவரை தூக்கி வேற பக்கமாக நிறுத்துறாரு. ஹீரோவோட கண்ட்ரோலுக்குள்ள அந்த குட்டி பையன் வருவானா, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.